Welcome to Anaithum harishna. இன்றைக்கி ஒரு சூப்பரான ஊறுகாய் ரெசிபிங்க, மீன் ஊறுகாய். வித்தியாசமாக இருக்கு இல்லைங்களா? வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. செய்கிற மெத்தடும் ரொம்ப ஈஸி தான். இதை வந்து நம்ம வெளியே வச்சோம்னாலும் ஒரு மாதம் வரைக்கும் கெட்டு போகாதுங்க. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் 1 கிலோ சூற மீன், அதாவது டியூனா ஃபிஷ்னு இங்கிலீஷில் சொல்லுவாங்கங்க. அந்த மீனை எடுத்து அது கடையிலே நம்ம சொன்னோம்னா, ஊறுகாய்க்குன்னு சொன்னோம்னா கரெக்டாக கட் பண்ணி தருவாங்கங்க. இந்த மீன் கொஞ்சம் ஹார்டாக இருக்கும், சீக்கிரம் கரைஞ்சி போகாது. அதனால இது ஊறுகாய்க்கு நல்லா இருக்குங்க. இதில் ரெண்டு இருக்குங்க, சிவப்பு இருக்குது, வெள்ளை கலரும் இருக்குங்க. நம்ம எது வேணாலும் எடுத்துக்கலாம். இப்போ அதுக்கு தேவையான பொருள் வெந்தயம் வறுத்து அரைக்கிறதுக்கு, அடுத்து கடுகுங்க, கடுகு, அப்புறம் அதோட ஒரு துண்டு பெருங்காயம், இது ரெண்டையும் வறுத்து பொடி பண்ணணுங்க. அடுத்து மிளகா, இது தனி மிளகாத்தூளுங்க, கலருக்காக காஷ்மீரி சில்லிங்க அது. அடுத்து உப்பு, மஞ்சள், அடுத்து பூண்டு நல்லா ஒரு கைப்பிடி அளவு, நான் 3 பூண்டை உரித்து வச்சுருக்கிறேங்க. இது வந்து மிளகா, தனி மிளகாத்தூள் வந்து காரத்துக்கு தகுந்த மாதிரி, கருவேப்பில்லை, அடுத்து இஞ்சி பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கிறேங்க. வினிகர், இது வந்து ஒரு 2 ஸ்பூன் வினிகர் ஊற்றுறோம். கட்டாயமாக இதுக்கு வினிகர் சேர்க்கணுங்க. அடுத்து நல்லெண்ணெய், இதில் ஃபுல்லாகவே நம்ம நல்லெண்ணெயில் தான் செய்ய போகிறோம். நல்லெண்ணெயில் செஞ்சாதாங்க டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போது நம்ம மீனை மசாலா பெரட்டி ஊற வச்சுக்கலாங்க. மஞ்சத்தூள் 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கிறோம். காஷ்மீரி சில்லி கலருக்காக 1 ஸ்பூன் சேர்த்துக்கிறோம். அடுத்து தனி மிளகாத்தூள் காரத்துக்காக 1 ஸ்பூன் சேர்த்துக்கிறோம். உப்பு நான் வந்து இது கல் உப்பை பொடி பண்ணி வச்சுருக்கிறேங்க. உப்பு 2 ஸ்பூன். நம்ம அந்த மீனுக்குள்ள உப்பை இப்போ சேர்த்துக்கிறோம். இப்போது நம்ம இதை நல்லா கை வச்சு பெசரி அப்படியே ஒரு மூடி போட்டு மூடி வைக்கலாங்க. இந்த மசாலா எல்லாம் உள்ளே இறங்கட்டும். கொஞ்ச நேரம் ஊற வச்சுட்டு அடுத்து நம்ம மீனை பொரித்து எடுத்துக்கலாங்க. இப்போ இது நல்லா ஊறட்டும். மீன் ஊறுறதுக்குள்ளே நம்ம வந்து கடுகும் வெந்தயம் பெருங்காயம் மூணையுமே பொடி பண்ணி எடுத்துக்கலாங்க. 2 ஸ்பூன் கடுகு, 2 ஸ்பூனு வெந்தயம், அப்புறம் ஒரு துண்டு கட்டி பெருங்காயம். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வறுத்துட்டு அதை பொடி பண்ணி எடுத்துக்கலாங்க. கடுகு இப்போ வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இதுக்கு மேலே அப்படியே வெந்தயமும் செவந்து வந்துருச்சுன்னா இறக்கி அதை அப்படியே மிக்சி ஜாருக்கு மாற்றி கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாங்க. பாருங்கள், கடுகு நல்லாவே வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு, வெந்தயமும் செவந்து வந்துருச்சுங்க. இனி ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம்.
இனி ஸ்டவ் ஆஃப் பண்ணி இது நல்லா ஆறட்டுங்க. மிக்சி ஜாருக்கு மாற்றி அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம மீனை பொரிச்சுக்கலாங்க. நான் மீன் பொரிக்கிற பாத்திரத்தில் எண்ணெய் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கிறேங்க. நல்லெண்ணெய் ஊற்றி எண்ணெய் ஹீட் ஆனதுக்கப்புறம் மீனை ஒவ்வொரு பீஸாக வச்சு சிம்மில் வச்சு நல்லா பொரிச்சு எடுக்கிறோங்க. எண்ணெய் நல்லா ஹீட் ஆயிடுச்சுங்க. இப்போது மீன் பீசஸை ஒன்று ஒன்றா வச்சு அடுத்து ஸ்டவ்வை சிம்முக்கு மாற்றிக்கிறோங்க. ஃபுல் ஃப்ளேமில் வச்சோம்னா சீக்கிரம் வெந்துடும், உள்ளே வந்து கொஞ்சம் வேகாமல் இருக்கும். இது வந்து ஊறுகாய் வந்து நம்ம லாங் டைம் வச்சுக்கிறனால உள்ளே இருக்கிறதும் நல்லா வெந்து வரணுங்க. அப்போ தான் ஊறுகாய் வந்து நமக்கு லைஃப் கிடைக்கும். இல்லைன்னா சீக்கிரம் கெட்டு போயிருங்க. இப்போ போடும்போது ஃபுல் ஃப்ளேமில் வைக்கிறோம், வேகும்போது சிம்மில் வச்சுக்கிறோங்க. இதில் மீன் பொரிச்சு எடுக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போ தான் ஊறுகாய் நமக்கு கெட்டு போகாமல் வரும். ஒரு பக்கம் வெந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு கம்பி வச்சு அப்படியே திருப்பி விடணுங்க. திருப்பி ரெண்டு பக்கமும் மாற்றி மாற்றி வேக வச்சு சிம்மிலேயே வச்சு தாங்க வேக வைக்கணும். சிம்மில் வச்சு வேக வைக்கும்போது நல்லா வெந்து வந்துருங்க. இந்த மாதிரி கம்பிலேயே ரெண்டு பக்கமும் திருப்பி திருப்பி வச்சு நல்லா செவந்து வறுத்து எடுக்கிறோங்க.
ரெண்டு சைடும் திருப்பி போட்டு நல்லா செவந்து வந்துருச்சுங்க. இனி எடுத்துக்கலாம். இதை எடுத்துட்டு அடுத்து இருக்கிறதையும் இப்படியே இதே மாதிரி பொரிச்சு எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி வெந்து வந்திருக்கணும். நல்லா வெந்துடணுங்க. சிம்மில் வச்சு அதிக ஃப்ளேம் இல்லாமல் வேக வச்சு எடுக்கணுங்க. இப்போ எல்லாத்தையும் எடுத்துக்கலாம். மீதி இருக்க மீன் துண்டுங்களையும் இதே மாதிரி பொரிச்சு எடுத்துக்கலாங்க. மீனை எல்லாத்தையும் பொரித்து எடுத்துட்டு அதுக்கப்புறம் பேலன்ஸ் இருக்க எண்ணெயோட இன்னும் நல்லெண்ணெய் சேர்த்து தாங்க ஊறுகாய் செய்ய போகிறோம். அதனால் ஃபஸ்ட்டு எல்லா மீனையும் நல்லா பொரித்து எடுத்துக்கலாம். இப்போது எண்ணெய் இவ்வளோ எண்ணெய் இருக்கு இல்லைங்களா, இந்த எண்ணெயும் இதோட எண்ணெய் தேவைப்பட்டால் எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. இப்போ நம்ம கடுகு, வெந்தயம், பெருங்காயம்லாம் வறுத்து வச்சோம் இல்லையா, அது சூடாறி இருக்குது, அதையும் பொரித்து எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ இதை நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. பாருங்கள், அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இந்த மாதிரி தாங்க அரைக்கணும். ரொம்ப நைஸாகவும் வேண்டாம், ரொம்ப திரி திரியாகவும் வேண்டாங்க. இப்போ ஊறுகாய் செஞ்சுக்கலாம். ஒரு கடாயை அடுப்பில் வச்சுக்கலாங்க. நம்ம மீன் பொரிச்சு அதே இதில் வைக்கக்கூடாது, ஏன்னா அதில் அந்த அடியில் இருக்க துகள் சீக்கிரம் கரிஞ்சிரும். அதனால் தனியாக ஒரு கடாயில் தாங்க ஊறுகாய் செய்யணும். கடாய் ஹீட்டானதுக்கப்புறம் அந்த மீன் பொரிச்ச எண்ணெயில் பேலன்ஸ் எண்ணெயை சேர்த்துக்கலாங்க. இந்த எண்ணெயே நம்ம ஊறுகாய் செய்ய போதுமாக இருக்கும் போல் இருக்குங்க. பத்தலைன்னா லாஸ்ட்டாக எண்ணெய் கொதிக்க வச்சு மேலால் ஊற்றிக்கலாங்க. இந்த எண்ணெயும் போதுமாக இருக்கும், ஏன்னா 1 கிலோ மீன் தானுங்களேன். அடுத்து கடுகு சேர்த்துக்கிறோம். கடுகு வந்து 1 டீஸ்பூனு பொடிஞ்சு வந்ததுக்கப்புறம் வெந்தயம் சேர்க்குறோம். வெந்தயம் 1 டீஸ்பூன் சேர்த்துக்கிறோம். அடுத்து கருவேப்பிலை ஒரு 2 கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கிறோங்க. கருவேப்பிலை நல்லா பொடியட்டும். கருவேப்பிலை நல்லா வணங்கினதுக்கப்புறம் வரமிளகா ஒரு 5லேருந்து 6 மிளகா சேர்த்துக்கிறோம்.
வரமிளகா ஆப்ஷனல் தான், நம்ம வேணும்னா சேர்த்துக்கலாங்க. நான் சேர்த்துருக்குறேன். ஏன்னா இது நல்லா அந்த மீனோட ஊறி வரும்போது இந்த மிளகாவை கூட சாப்பிட்டுக்கலாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் இந்த மிளகாவும். காரம் ஆனால் அதிகமாக தெரியுங்க. அதனால் காரம் நல்லா வேணுன்றவங்க இந்த மிளகாவை சேர்த்துக்கங்க, இல்லைன்னா இதை விட்டுருங்க. அடுத்து நம்ம உரிச்சு வச்சுருக்க பூண்டு, நான் வந்து ஒரு 3 பூண்டுங்க, முழு பூண்டை உரிச்சு வச்சுருக்கிறேன். ஏன்னா பூண்டு நிறையா கிடைச்சா சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்குங்க. நல்லா ஊறி இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். பூண்டு சேர்த்துக்கிறேன். அடுத்து பொடியாக நறுக்கி வச்சுருக்க இஞ்சியும் சேர்த்துக்கலாங்க. இதுக்கப்புறம் இதை நல்லா வணக்கி கொடுக்கணுங்க. இந்த எண்ணெயிலேயே இந்த இஞ்சி பூண்டு வரமிளகா எல்லாம் நல்லா வேகணுங்க. நல்லா எவ்வளோ தூரம் இதில் வெந்தாதாங்க அந்த ஊறுகாய் லைஃப் நல்லா இருக்கும், ரொம்ப நாளைக்கு கெடாமல் வரும். நல்லா இந்த எண்ணெயிலேயே இதை வணக்கி கொடுக்குறோங்க. எண்ணெயில் மட்டும்தாங்க இந்த பூண்டு இஞ்செல்லாம் வேகும். நம்ம தனியாக தண்ணியெல்லாம் ஊற்றி வேக வைக்கிறது இல்லை, எண்ணெயிலேயே நல்லா வேக வைக்கிறோங்க. இஞ்சி பூண்டெல்லாம் நல்லா செவந்து வெந்துருச்சுங்க. இப்போ இதே எண்ணெயில் நம்ம மசாலாவை போட்டு அதையும் எண்ணெயிலேயே வணக்கி எடுக்கிறோங்க. ஃபஸ்ட்டு காஷ்மீரி சில்லிங்க. நம்ம இது கலருக்காக சேர்த்துக்கிறோம். இது காரம் இருக்காது, கலர் மட்டும்தாங்க கொடுக்கும். அடுத்து தனி மிளகாத்தூள், இது வந்து காரத்தை அனுசரித்து போட்டுக்க வேண்டியதான். நான் வந்து 2 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். மஞ்சத்தூள் 1/4 டீஸ்பூனு. அடுத்து கல்லுப்பை பொடியாக நுணுக்கி அதை போடுறோங்க. பொடி பண்ணிவிட்டு அதையும் சேர்த்துக்கிறோம். பொடி உப்பும் போட்டுக்கலாங்க. நான் கல்லுப்பை பொடி பண்ணி போட்டிருக்கிறேன். இப்போ இதே எண்ணெயில் இந்த மசாலா எல்லாம் மசாலாவோட பச்சை வாசனை போக நல்லா வணக்கி கொடுக்குறோங்க. மசாலாவோட பச்சை வாசனை போனால் தான் ஊறுகாய்க்கு அந்த டேஸ்ட்டு கிடைக்குங்க. நல்லா இந்த எண்ணெயிலேயே சிம்மில் அடுப்பை வந்து சிம்மில் வச்சுக்கிறோம். ஃபுல் ஃப்ளேமில் வச்சோம்னா மசாலா தீஞ்சு போயிடும், தீஞ்ச வாடை வந்துடும். அதனால் சிம்மிலேயே வச்சு நல்லா வணக்கி கொடுக்குறோங்க. மசாலாவோட பச்சை வாசனை போயிடுச்சுங்க. இப்போ வினிகர் 3 ஸ்பூன் சேர்த்துக்கிறோங்க. வினிகர் போட்டதுக்கப்புறம் ஒரு நல்லா ஒரு எல்லாத்தையும் கிளறி விட்டுட்டு இப்போது நம்ம பொரிச்சு வச்சுருக்கிற மீனை சேர்த்துக்கலாங்க. எல்லா மீனையும் சேர்த்துட்டு நல்லா கிளறி அப்படியே இது வந்து அந்த மீன் வந்து எண்ணெயில் மசாலா எல்லாம் சேர்ந்து வேகிற மாதிரி கொஞ்ச நேரம் கிளறி கொடுக்குறோங்க. அடுப்பை சிம்மில் வச்சுக்கலாங்க. சிம்மில் வச்சு கொஞ்ச நேரம் இந்த மீனும் அந்த மசாலா எண்ணெய் எல்லாம் சேர்ந்து வேகட்டுங்க. கொஞ்ச நேரம் சிம்மில் வச்சுக்கலாம். இப்போது நம்ம அரைச்சி வச்சுருக்கிற வெந்தயம் கடுகு சேர்த்து அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த பொடியை ஒரு ஸ்பூன் தூவிக்கிறோங்க. அதை போட்டுட்டு நல்லா கிளறி கொடுக்குறோம். இதை போட்டுட்டு நம்ம அதிக நேரம் வேக வைக்கணும்லாம் இல்லை, ஆல்ரெடி இதெல்லாம் வறுத்தது தான். அதனால் லைட்டாக கிளறி கொடுத்துட்டு நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாங்க.
இந்த பொடி போட்டதுக்கப்புறம் வாசனை அருமையாக இருக்குங்க. வெந்தயமும் கடுகும் வறுத்து நுணுக்குனனால வாசனை வந்து ரொம்ப அருமையாக இருக்குங்க. அவ்வளோதான், மீன் ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சுங்க. இனி இதை நம்ம ஒரு பாட்டிலுக்கு மாற்றணுன்னா நல்லா சூடு ஆறுனதுக்கப்புறம் ஒரு பாட்டிலுக்கு மாற்றிட்டு நம்ம அதை ஃப்ரிட்ஜ்லேயும் ஸ்டோர் பண்ணிக்கலாம், வெளியவும் ஸ்டோர் பண்ணிக்கலாங்க. வெளியே ஸ்டோர் பண்ணோம்னா ஒரு மாதம் வரைக்கும் இருக்குங்க. ஃப்ரிட்ஜில் வந்து நம்ம எப்பயுமே தண்ணி நனையாமல் பார்த்துக்கணுங்க. ஸ்பூன் போட்டு எடுக்கும்போதும் தண்ணி படாமல் பார்த்துக்கிட்டோம்னா ரொம்ப நாளைக்கு கெடாமல் வருங்க. சூப்பரான மீன் ஊறுகாய் கலர்ஃபுல்லாக ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் Anaithum harishna சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.